ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் அக்டோபர் பதினேழு அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற மூணு மூவிஸுடைய அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் இட்லி கடை. இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. Next Kantara. இந்த படத்துக்கு சென்னையில் மொத்தமாக இன்றைக்கி முந்நூற்றி இருபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count zero. இப்போ நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற மூணு மூவிஸுடைய அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸை பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் DUDE. இந்த படத்துக்கு நாளைக்கு சென்னையில் இது வரைக்கும் இரநூத்தி இருபது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Bison. இந்த படத்துக்கு நாளைக்கு நூற்றி முப்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாற்பது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. Next Diesel. இந்த படத்துக்கு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count zero. இதில் Dude movie last twenty four ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் fifty point three nine K tickets book ஆயிருக்கு. And Bison eight point three one K tickets book ஆயிருக்கு. டீசல் ஃபைவ் கேக்கும் கீழே தான் டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்கு. இப்போ வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஆர்டர் பண்ணோம்னா அதில் ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறது DUDE, ரெண்டாவது BISON, மூணாவது டீசல். நாளைக்கு இந்த மூணு மூவியும் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மூவிஸ்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.